இன்னொன்று தமிழ் வளர்ச்சி பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள வெற்றி எவற்றிற்கும் பெயரெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிடவும் வேண்டும். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூல்கள் ஒருதர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சல சலவென எவ்விடத்தும் பாய்ச்சிடவும் வேண்டும். தமிழொளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை, தகத்ததாய தமிழ் தாபிப்போம் வாரீர். அதாவது எங்கள் தமிழ் மொழி எங்கள் உயர்வென்று சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறைகள் களைந்தோம் இல்லை.